அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளே, PGTRB அலகு 3ல் தொல்காப்பிய எழுத்ததிகாரத்தோட புள்ளி மயங்கியலில் மூன்றாவது பகுதியை இன்றைய காணொலியில் பார்க்கலாம். எகர ஈற்று பெயர் வேற்றுமையில் வன்கணம் மிகுதல் குறித்து விளக்குக அப்படிங்கிறப்போ, எகர ஈற்று பெயர் வேற்றுமை புணர்ச்சியில எப்படி வல்லினத்தை பெற்று வரும் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, எகர இறுதி வேற்றுமை பொருள்வையின் வல்லெழுத்து இயைபின் அவ்வெழுத்து மிகுமே அப்படிங்கிறாங்க. எகர ஈற்று பெயர் வல்லெழுத்து முதன்மொழி வந்து புணரும் பொழுது வேற்றுமை புணர்ச்சியில வந்த எழுத்தே மீண்டும் வந்து இரண்டு முறை வந்து முடியும் அப்படிங்கிறாங்க. நாய்க்கூட்டல் கால், நாய்க்கால், நாய்ச்செவி அப்படிங்கிறத அதுக்கு உதாரணமாக சொல்கிறாங்க. இது எகர ஈற்று பெயர் சொல். அடுத்து தாய் அப்படிங்கிற சொல் இயல்பாய் முடிதல் குறித்து விளக்குக அப்படிங்கிறப்ப தாயின் கிளவி இயற்கையாகும் அப்படிங்கிறாங்க. தாய் என்னும் சொல் வல்லெழுத்து மிகாது இயல்பாய் முடிஞ்சிரும். அதற்கு உதாரணம் தாய் கை, தாய் செவி, தாய் தலை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எகர இறுதியாக இருந்தாலும் தாய் அப்படிங்கிறதுக்கு வேற ஒரு விதி தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்து மகன் வினை வருமொழியில் வலி மிகுதல் குறித்து விளக்குக அப்படிங்கிறப்ப மகன் வினை கிளப்பின் முதல் நிலை இயற்றே அப்படிங்கிறாங்க. தாய் என்னும் சொல்லின் முன் மகன் அப்படிங்கிற வினை வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய எகர ஈற்று பொது சொல் வந்து வல்லெழுத்து மிக்கு முடிஞ்சிரும். மகன் தாய் காலம் அப்படின்னு சொல்லி வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது மிகுந்தும் உறழ்ந்தும் முடிதல் குறித்து விளக்குக அப்படிங்கிறப்போ எங்கெல்லாம் மெல்லெழுத்து மிகுந்து வருது, உறழ்ந்து வல்லினம் இல்லாமல் மெல்லெழுத்து எங்கே வருது, அது எப்படி உறழ்ந்து வருது அப்படிங்கிறதுக்கு மெல்லெழுத்து உரலும் மொழியுமாறு உளவே அப்படிங்கிறாங்க. வல்லெழுத்தினோடு மெல்லெழுத்து மிக்கும் உறழ்ந்தும் முடியும் இடங்களும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேய் கூட்டல் குறை, வேய் குறை, வேய்ச்சிறை, வேய்த்தலை, வேய்ப்புறம் அப்படிங்கிறத வேங்குறை, வேஞ்சிறை, வேய்த்தலை அப்படின்னு சொல்லி வரும். அதே மாதிரி மெல்லெழுத்து மிக்கும் உறழ்ந்து வந்திருக்குது வேய்ம்புறம் அப்படிங்கிற சொல்ல உதாரணமாக கொடுக்குறாங்க. அடுத்து இவ்வீற்று பெயர் அல்வழியில் இயல்பாதல் குறித்து எழுதுக. இதே மாதிரி எகர ஈற்று பெயர் வந்து அல்வழியில வந்து இயல்பாக வருது, அதற்கான விளக்கம் என்னங்கிறப்போ அல்வழி எல்லாம் இயல்பு என மொழிப அப்படிங்கிறாங்க. எகர ஈற்று பெயர்கள் எல்லாம் அல்வழி புணர்ச்சியில் வரப்போ அது இயல்பாக வந்துடும். வேற்றுமையில தான் மாற்றம் இருக்குது, வல்லினம் மிகுது, மெல்லினம் மிகுது, உறழ்ந்து வருது அப்படின்லாம் பார்த்தோம். அதே அல்வழி புணர்ச்சியாக இருக்குது அப்படின்னா அது இயல்பாக வந்துடும். நாய்க்கூட்டல் கடிது, நாய்க்கடிது, அங்கே நாய் கடிதுன்னு வந்துடும், வல்லினம் வராது. நாய் சிறிது, நாய் தீது அப்படின்னு வருது. அடுத்தது ரகர ஈற்று பெயர் வேற்றுமையில் வன்கண மிகுதல் குறித்து எழுதுக அப்படின்றப்போ ரகர ஈற்று பெயர் வேற்றுமையில் எப்படி வல்லினம் பெற்று வரணும் அப்படின்னா ரகார இறுதி எகார இயற்றே அப்படிங்கிறது நூற்பா. ரகர ஈற்று பெயர் வேற்றுமை புணர்ச்சியில எகர ஈற்று பெயர் இயல்பாகவும் வல்லினம் மிகுந்தும் வல்லினத்தோடும் மெல்லினத்தோடும் மெல்லினமும் மிகுந்தும் உறழ்ந்தும் முடியும் அப்படிங்கிறாங்க. அப்போ என்னென்ன சொல்கிறாங்க நல்லா கவனிங்களேன். வல்லினம் வரும், இயல்பா வரும், வல்லினம் வரும், வல்லினத்தோடு சேர்த்து மெல்லினம் வரும், அது உரழ்ச்சியாகவும் வரும். எல்லாமே இந்த எல்லா விதிகளும் இதுக்கு பொருந்தது அப்படிங்கிறாங்க. தேர்கால் இங்கே வல்லினம் மிகுந்திருக்கு, வேறுங்குறை இங்கே மெல்லினம் மிகுந்திருக்கு, வேருஞ்சிறை வேருந்தலை உறழ்ந்து வந்திருக்கிறதுக்கு வேறும்புறம் அப்படிங்கிறது சான்றாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஆர் வெதிர் சார் பீர் ஆகிய நான்கும் வன்கண மிகுதல் குறித்து எழுதுக அப்படிங்கிறப்போ ஆறும் வெதிரும் சாரும் பீரும் மெல்லெழுத்து மிகுதல் மெய்ப்பற தோன்றும் அப்படிங்கிறது நூற்பா. அதாவது ஆர் வெதிர் சார் பீர் என்னும் ரகர ஈற்று மரப்பெயர்கள் உம்மை பெற மெல்லெழுத்து மிகும் அப்படிங்கிறாங்க. ஆறுங்கோடு வெதிர்ங்கோடு சாருங்கோடு பீருங்கோடு அப்படின்றதெல்லாம் மரப்பெயர்கள் இல்லையா, இது எல்லாமே மெல்லெழுத்து மிகுந்து வந்ததுக்கான உதாரணம். அடுத்து சார் கால் வருவழி வன்கண மிகுதல் குறித்து விளக்க. சார் கால் அப்படிங்கிற சொல் வந்துச்சு அப்படின்னா அங்கே வல்லினம் மிகும் அப்படிங்கிறாங்க. அதற்கான நூற்பா சார் என் கிழவி கால்வையின் வலிக்கும் அப்படிங்கிறாங்க. சார் என்னும் மரப்பெயர் கால் என்பதனோடு புணர்ற போது வல்லெழுத்து மிக்கு முடிஞ்சிரும். சார் கால் அப்படின்னு சொல்லி வரும். சார் அப்படிங்கிற மரப்பெயர் அப்படிங்கிறாங்க. இங்கே அதுக்கு நம்ம மரப்பெயராக குறிப்பிடுறோமா என்னங்கிறதுல சந்தேகம் இருக்குது நமக்கு. அடுத்து பீர் அப்படிங்கிற மரப்பெயர் வந்து வன்கணம் வரும் வழி அம்முச்சாரியை பெறுதல் குறித்து விளக்குங்கிறப்போ பீர் என்னும் கிழவி அம்மோடு சிவனம் அப்படிங்கிறது நூற்பா. பீர் என்னும் சொல் மெல்லெழுத்தை அன்றி அம்முச்சாரியையும் பெற்று வரும். மெல்லினம் மட்டும் இல்லாமல் அம்முச்சாரியையும் பெற்று வரும். பீர் கூட்டல் கோடு பீருங்கோடுன்னு வரும். பீருஞ்செதில் அப்படின்னு சொல்லி வரும். பீரம்பூ அப்படின்னு சொல்லியும் வரலாம். அம்சாரியை பெற்றும் வரலாம். பீர் கூட்டல் பூ பீரம்பூ அப்படின்னு சொல்லி வரலாம். அடுத்து லகார ஈற்று பெயர் வேற்றுமையில் திருதல் குறித்து விளக்குக அப்படின்னு பார்க்குறப்போ லகார இறுதி நகார இயற்று அப்படிங்கிறாங்க. லகர ஈற்று பெயர்கள் வேற்றுமையில வேற்றுமை புணர்ச்சியில வல்லெழுத்து முதல் மொழி வந்துச்சு அப்படின்னா நகர ஈறு ரகரமாக மாறிடும். நெற்கூட்டல் குறை, நெல் அப்படிங்கிறது நெல் கூட்டல் குறைங்கிறது வல்லினம் வருமொழியில வர்றதுனால நெற்குறை. நெல் கூட்டல் சோறு வல்லினம் வருமொழியில வர்றதுனால நெற்சோறு நெற்றலை அப்படின்னு சொல்லி மாறும். அடுத்து லகார ஈற்று பெயர் மென்கணம் வரும் வழி லகாரம் நகரமாக குறித்து. வல்லினம் வந்துச்சுன்னா லகரம் ரகரமாகுதுன்னு சொன்னோம். அதே மெல்லினம் வந்துச்சுன்னா லகரம் நகரமாக மாறுது. அதற்கான விளக்கம் மெல்லெழுத்து இயையின் நகாரம் ஆகும். வல்லினம் வந்தால் தான் லகரம் ரகரமாக மாறும். அதுக்கு பதிலாக மெல்லினம் வந்துச்சு அப்படின்னா அந்த லகரம் வந்து நகரமாக மாறிடும். கல் கூட்டல் நெறி கண் நெறி, கல் கூட்டல் நுழி கண் நுழி அப்படின்னு சொல்லி மாறும். அடுத்து அல்வழியில் வன்கணம் வர லகரம் உறழ்ந்து முடிதல் குறித்து விளக்கு. இதெல்லாம் வேற்றுமை புணர்ச்சி பார்த்தா இப்போ அல்வழி புணர்ச்சியில் வல்லினம் வந்துச்சு அப்படின்னா அந்த லகரம் உறழ்ந்து மாறி முடியும் அப்படிங்கிறாங்க. அல்வழி எல்லாம் உரல் என மொழிவ. லகார ஈற்று பெயர்கள் எல்லாம் அல்வழி புணர்ச்சியில திரிபு வல்லினத்தோடு உறழ்ந்து முடிஞ்சிரும். கல் கூட்டல் குறிது கற்குரிது கற்குரிது கற்பெரிது அப்படின்னு சொல்லி வரலாம், உறழ்ந்தும் வரலாம். அடுத்தது தகரம் வரும் வழி லகரம் ஆயுதமாக தெரிதல் குறித்து விளக்குக அப்படின்றப்போ தகரம் வரும் வழி ஆயுதம் நிலையலும் புகர் இன்று என்மனார் புலமையோரே அப்படிங்கிறார்.
தகர முதன்மொழி வர்றப்போல் லகாரம் உரளாது ஆயுதமாக திரிந்து நிற்றலும் குற்றமன்று அப்படின்னு சொல்லி புலவர்கள் சொல்கிறாங்க. தகார முதன்மொழி வந்துச்சு அப்படின்னா லகரம் உரளாது ஆயுதமாக அது திரிஞ்சு போயிடும் அப்படிங்கிறாங்க. கல் கூட்டல் சீது கீது அப்படின்னு மாறும். அடுத்தது நெடிலை அடுத்து தனி நெடிலை அடுத்த லகார ஈறு இயல்பாய் முடிதல் குறித்து விளக்குங்கிறப்போ நெடியதன் இறுதி இயல்புமார் உளவே அப்படிங்கிறாங்க. பால் கூட்டல் கடிது நெடிலுக்கு பக்கத்தில் நெடிலை அடுத்து இறுதிக்கண் என்ற லகாரம் வல்லினத்தோடு உறழ்ந்தும் ஆயுதமாக திருந்தலும் என்று இயல்பாக முடிகிறதும் உண்டு அப்படிங்கிறாங்க. பால் கூட்டல் கடிது, பால் கூட்டல் சிறிது அப்படிங்கிறதெல்லாம் பால் கடிது பால் சிறிதுன்னு மாறும். அடுத்து நெல், செல், கொள், சொல் ஆகிய நான்கும் அல்வழியில் லகாரம் ரகாரமாதல் குறித்து விளக்குக அப்படிங்கிறப்போ நெல்லும் செல்லும் கொல்லும் சொல்லும் அல்லது கிளப்பின் வேற்றுமை இயல அப்படிங்கிறது நூற்பா. நெல், சொல், கொள், மன்னிக்கணும், நெல், செல், கொள், சொல் என்னும் நான்கு சொற்களும் வல்லினம் வந்துச்சு அப்படின்னா அது வேற்றுமை புணர்ச்சியாக இருந்தாலும் அல்வழி புணர்ச்சி வந்து வேற்றுமை புணர்ச்சி எப்படி வருமோ அதே மாதிரி தான் அல்வழி புணர்ச்சியிலையும் வருது. என்ன சொன்னோம்? லகாரம் ரகாரமாக தெரிஞ்சிரும். நெல் கூட்டல் கடிது நெற்கடிது, நெல் கூட்டல் சிறிது நெற்சிறிதுன்னு மாறும். அடுத்து இல் என்னும் சொல் வன்கணம் வரும் வழி நால்வகையான் முடிதல் குறித்து விளக்குக. இல் அப்படிங்கிற சொல்லுல நிலைமொழியாக இருக்கிறப்போ வருமொழியில வல்லினம் வந்துச்சுன்னா அது நான்கு வகையாக முடியும் அப்படிங்கிறாங்க. அதுக்கான நூற்பா சொல்றாங்க பாருங்க. இல்லென் கிளவி இன்மை செப்பின் வல்லெழுத்து மிகுதலும் ஓயிடை வருதலும் இயற்கை ஆதலும் ஆகாரம் வருதலும் குலத்தகு மரபின் ஆகு இடன் உடைத்தே அப்படிங்கிறது நூற்பா. அதாவது இல் என்னும் கிளவி, இல் அப்படிங்கிற இந்த சொல்லுக்கு நிறைய பொருள் உண்டு. அதில் நமக்கு தெரிஞ்ச பொருள்லாம் இரண்டு பொருள். ஒன்று இல்லம், வீட்டை குறிக்கும் இல் அப்படிங்கிறது. இன்னொன்று இல்லை அப்படிங்கிற இன்மை பொருளை குறிக்கும். இங்கே என்ன விளக்குறாங்க அப்படிங்கிறப்ப இன்மை செப்பின் அப்படிங்கிறாங்க. இன்மை அப்படிங்கிற பொருளை வந்துச்சு அப்படின்னா அது என்ன ஆகும் அப்படிங்கிறப்போ ஐகாரம் இடையில வந்துச்சுன்னா அந்த சொல்லுக்கு இடையில ஐகாரம் வந்துச்சு அப்படின்னா அந்த ஐகாரம் வந்த வழி வல்லெழுத்து மிக்கு முடியும். ஆகாரச்சாரியை இடையில வந்துச்சு அப்படின்னா அங்கே என்ன ஆகும்னா அங்கே வல்லெழுத்து, அங்கேயும் வல்லெழுத்து மிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இரண்டும் வராமல் இயல்பாய் முடிதலும் உண்டு. அதே மாதிரி ஆகாரச்சாரியை பெற்று வருதலும் உண்டு அப்படின்னு நான்கு வகையில் விளக்கம் சொல்கிறாங்க. வல்லெழுத்து மிகுந்து வரும் அப்படிங்கிறதுக்கு சான்று சொல்கிறாங்க பாருங்க. இல்லை கூட்டல் கல் இல்லை கல், ஐ இடை வந்துச்சு அப்படின்னா இயல்பாக வருங்க. இல்லை கூட்டல் கல் இல்லை கல். அது மாதிரி இல் கூட்டல் கல் இல்லை இல் கல், இயல்பாய் வந்திருக்கு இல் கல் அப்படின்னு சொல்லி. ஆகாரம் நீண்டுவதற்கு இல் கூட்டல் கல் இல்லா கல் அப்படின்னு சொல்லி வரும்.
4 வகையாக அந்த புணர்ச்சி நிகழும் அப்படிங்கிறாங்க. அடுத்து வல் இருவழியும் உகரச்சாரியை பெறுதல் குறித்து விளக்குங்கிறப்போ வல்லன் கிளவி தொழிற்பெயர் இயற்றே அப்படிங்கிறாங்க. வல் என்னும் சொல் அல்வழியிலையும் சரி வேற்றுமை இரண்டு புணர்ச்சியிலையும் ஞகரையிற்று தொழில் பெயர் எப்படி வருமோ அதே இயல்புல வன்கணம் வர உகரமும் வல்லெழுத்தும் வல்லினம் வந்துச்சு அப்படின்னா அங்கே உகரமும் வல்லினமும் வரும். அதே நேரம் மென்கணமும் இடைகணமும் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் வகரமும் உகரமும் பெற்று வந்துடும். வள்ளுக்கடிது, வள்ளு சிறிது, வள்ளு தீது அப்படிங்கிறத அதுக்கு உதாரணமாக சொல்கிறாங்க. அடுத்து வல் நாய் பலகை என்னும் வருமொழியோடு புணர்தல் குறித்து விளக்குங்கப்போ நாயும் பலகையும் வருவும் காலை ஆவையின் உகரம் கெடுதலும் உரித்தே உகரம் கெடுவழி அகரம் நிலையும் அப்படிங்கிறாங்க. வல் என்னும் பொருள் முன் நாய் பலகை என்னும் இரு சொற்களும் வந்து புணர்றப்போ அது அல்வழியாக இருந்தாலும் சரி வேற்றுமை இது ரெண்டுலையுமே முன்பெற்று நின்ற உகரம் கெடாது நிற்றலே அன்றி கெட்டு முடிதலும் ஒன்று, கெட்டு முடியலாம் இல்லை கெடாமல் முடியுதலும் உண்டு. உகரம் கெட்டு போச்சுன்னா அகரம் நிலை பெறும், உகரத்துக்கு பதிலாக அங்கே அகரம் வந்துடும். வல் கூட்டல் பலகை வள்ளு பலகை, வல் கூட்டல் நாய் வள்ளு நாய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் உதாரணமாக கொடுத்துருக்காங்க. பூல் வேல் ஆள் என்னும் இந்த மூன்றும் அம்முச்சாரியை பெற்று புணர்தல் குறித்து விளக்குக அப்படிங்கிற பூல் வேல் என்றா ஆள் என் கிளவியோடு அம்மு பெயர்க்கும் அம் இடை வருமே, ஆமு பெயர்க்கும் அம் இடை வருமே. அந்த மூன்று பெயருக்கும் அம் வந்து சாரியையாக வந்துடும். பூலும் வேலும் ஆளும் ஆகிய மூன்று மரப்பெயர் கண்ணும் வேற்றுமை புணர்ச்சியில திரிபு இல்லாமல் அம்முச்சாரியை பெற்று வந்துடும். பூலங்கோடு வேலங்கோடு ஆலங்கோடு அப்படிங்கிறது அதுக்கான சான்றாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது பூல்வேல் ஆள் ஈற்று தொழில் பெயர் உகரம் பெற்று முடிதல் குறித்து விளக்குக அப்படின்னு பார்க்குறப்போ தொழில் பெயர் எல்லாம் தொழில் பெயர் ஏல அப்படிங்கிறாங்க. லகர ஈற்று தொழில் பெயர் எல்லாம் அல்வழியிலையும் சரி வேற்றுமையிலையும் சரி ஞகர ஈற்று தொழில் பெயர் எப்படி வருமோ அதே மாதிரி இயல்பாகவும் வன்கணம் வந்துச்சுன்னா உகரமும் வல்லெழுத்தும் மென்கணம் இடை வந்துச்சுன்னா வகரமும் உகரமும் பெற்று வரும், இயற்கையை சொன்ன மாதிரியே வந்துடும் அப்படிங்கிறாங்க. அதற்கான உதாரணம் கல்லுக்கடிது, கல்லுச்சிறிது, கல்லு தீது, இயற்கையை நம்ம பார்த்துருக்கோம் அந்த நூற்பாக்கான விளக்கம், அதே மாதிரி தான் இதுவும் வரும் அப்படிங்கிறாங்க. அடுத்து வெயில் என்னும் சொல் அத்தும் இன்னும் பெறுதல் குறித்து, வெயில் அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து அத்தும் இன்னும் சாரியையாக வரும் அப்படிங்கிறாங்க. வெயிலன் கிளவி மலையியல் நிலையும் அப்படிங்கிறாங்க. வெயில் என்னும் சொல் மலை என்னும் சொல்லினை போல அத்துச்சாரியை மட்டும் இல்லாமல் இன்சாரியையும் பெற்று முடியும். வெயிலத்து கொண்டான் அப்படின்னு வரலாம், வெயிலிற் கொண்டான், அப்போ அத்துச்சாரியையும் வருது இன்சாரியையும் வருது. அடுத்து சுட்டு முதல் வகர வீற்று சொல் வற்று பெறுதல் குறித்து விளக்குக அப்படின்னு பார்க்குறப்போ சுட்டு முதல் ஆகிய வகர இறுதி முற்பட கிளந்த உருபியல் நிலையும் அப்படிங்கிறார். சுட்டெழுத்துக்களை முதலாக உடைய வகர ஈற்று பெயர்கள் மூன்றும் உருவு புணர்ச்சியில கூறியவாறு வற்றுச்சாரியை பெற்று முடிஞ்சிரும். அதுக்கு உதாரணம் அவற்றுக்கோடு, அவற்றுச்செவி, அவற்றுத்தலை அப்படின்னு சொல்லி வரும்.
சுட்டு முதல் வகர ஈற்றுச் சொல் வன்கணம் வரும் வழி அல்வழியில் வகரம் ஆயுதமாக தெரிந்து முடிதல் குறித்து விளக்குக அப்படிங்கிறப்போ வேற்றுமை அல்வழி ஆயுதமாகும். சுட்டு முதலாகிய வகர ஈறு அல்வழி புணர்ச்சியில வன்கணம் வந்துச்சு அப்படின்னு சொன்னா அது ஆயுதமாக தெரிஞ்சு முடிஞ்சிரும் அப்படிங்கிறாங்க. சுட்டு ஆ கூட்டல் கடிய அக்கடிய, ஆ கூட்டல் சிறிய அச்சிறிய அக்ஷிரியன்னு வரும், ஆயுதம் மாதிரி வந்துடும். அடுத்தது வகர ஈறு மென்கணத்துடன் புணர்தல் குறித்து விளக்கு. சரி, வன்கணத்தோட புணர்றப்போ அது ஆயுதமாக மாறுதணும். இப்போ மென்கணத்தோட புணர்றப்போ மெல்லெழுத்து ஈ நவ்வெழுத்து ஆகும். சுட்டு முதலாகிய வகர ஈறு அல்வழியில மெல்லினம் பெற்று வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா மெல்லெழுத்தாக திரிந்து முடியும் அப்படிங்கிறாங்க. ஆ கூட்டல் ஞான் அஞ்ஞான், ஆ கூட்டல் நூல் அந்நூல், அதே மெல்லினம் திரும்பி வந்துடும் இரண்டு முறை. அடுத்து வகர வீறு இடைக்கணம் உயிர்கணங்களுடன் புணர்தல் குறித்து விளக்குக அப்படின்னு சொல்லி சொல்றப்போ ஏனவை புணரின் இயல்பு என மொழிப அப்படிங்கிறாங்க. சுற்று முதலாகிய வகர ஈறு அல்வழிக்கண் ஒளிந்த ஏனை இடைக்கணத்திலையும் உயிர்கணத்திலையும் வந்து புணர்றப்போ திரியாமல் இயல்பாக முடிஞ்சிரும். அதற்கு உதாரணம் ஆ கூட்டல் யாழ் அவ்யாழ், ஆ கூட்டல் வட்டு அவ்வட்டு அப்படின்னு சொல்லி வரும். அடுத்தது வகர ஈறு உகர வீற்று தொழில் பெயர் இயல்பாதல் குறித்து விளக்குக அப்படின்னு சொல்லி சொல்றப்போ ஏன் சொல்றாங்க ஏனை வகரம் தொழில் பெயர் ஏற்றே அப்படிங்கிறாங்க. இந்த இது சொல்லாமல் விட்ட வகரம் இருவழியும் ஞகர ஈற்று தொழில் பெயர் எப்படி வருமோ அதே மாதிரி வந்துடும் அப்படிங்கிறாங்க. தெவ்வு கூட்டல் கடிது தெவ்வு கடிது தெவ்வு சிறிது அப்படின்னு சொல்லி வரும். அடுத்தது லகார ஈற்று பெயர் வேற்றுமையில் வன்கண மிகுதல் குறித்து விளக்குங்க. அப்போ லகார இறுதி யகார இயற்றே அப்படிங்கிறாங்க. லகார ஈற்று பெயர் வேற்றுமை கண் வன்கணம் வந்துச்சு அப்படின்னு சொன்னா ரகர ஈற்று சொல் போல இயல்பாகவும் வல்லினம் மிக்கும் முடியும் அப்படிங்கிறாங்க. பூல் கூட்டல் கால், பூல் கூட்டல் சிறகு, பூல்கால் பூல் சிறகு அப்படின்னு சொல்லி வரும். அடுத்து தாள் என்னும் சொல் அக்கு பெற்று வருதல் அப்படிங்கிறாங்க. தாள் என்னும் கிளவி, கிளவியும் அதனோர் ஒற்றே அப்படிங்கிறாங்க. தாள் அப்படிங்கிறது வந்து அதே மாதிரி வந்துடும். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தாளக்கோள் அப்படின்னு சொல்லி வரும். அடுத்தது தமிழ் என்னும் மன்னிக்கணும் குமிழ் என்னும் மரப்பெயர் அமுச்சாரியை பெறுதல் அப்படிங்கிறாங்க. குமிழ் என் கிளவி மரப்பெயராயின் பீரன் கிளவியோடு ஓரியற்றாகும். எப்படி நம்ம பீரம்பூ அப்படின்னு சொன்னோமா இங்கே குமிழம்பூ அப்படின்னு சொல்லி மாறும். குமிழ் கூட்டல் பூ குமிழ் அம்பூ அம்முச்சாரி பீருக்கு என்ன சொன்னோமோ அதே விதி குமிழுக்கும் பொருந்தும் அப்படிங்கிறாங்க. இத்துடன் இந்த பகுதியை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் PGTRB தேர்வுக்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிற அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.